இத்தாலி மொழியை இசைமொழி என்பார்கள். இங்கிலாந்து மொழியை வாணிப மொழி என்பார்கள். உருது மொழியை கவிதை மொழி என்பார்கள். பிரெஞ்சு மொழியை காதல் மொழி என்பார்கள். ஏன் சமஸ்கிருத மொழியை தெய்வ மொழி என்று கூட சொல்லுவார்கள். ஆனால் நாம் பேசுகின்ற தமிழ் மொழியை மட்டும்தான் தாய்மொழி என்று சொல்லுவோம்.
இல்லை, எல்லா நாட்டுக்காரர்களும் மொழியை தங்க மதர் டங்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆ ஆ
தாய்மொழி என்று ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், எல்லா மொழிகளுக்கும் தாயாக தமிழ் மொழி விளங்குவதால் தாய்மொழி என்று சொல்லுகின்றோம். எனது தமிழ் தாய்மொழியாலே தமிழறிஞர் ஐயா அவர்களை வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். நல்ல பட்டிமன்றம், அற்புதமான கும்பாபிஷேகம், எட்டுக்கை அம்மனுக்கு கும்பாபிஷேகம். எட்டுக்கை அம்மன் கோயிலே நான் இரண்டாவது முறை மேடை ஏறுகின்றேன்.
ஆ
முதல் முறை நம்முடைய கண்ணங்கோட்டத்து மாமா விஜய கிருஷ்ணராஜ் அவர்களுடைய தலைமையில் பட்டிமன்றத்துக்கு வந்தேன். அதுவும் அவருடைய தலைமையில் முதல் முறை. அப்பொழுது பேசிவிட்டு இறங்கி அம்மனை நான் வேண்டுதல் வைத்தேன். என்ன தெரியுமா, தமிழ்நாட்டில் எல்லா நடுவர்களோடும் பேசிகிட்டு இருந்தேன். பட்டிமன்றம்னாலே ஐயா தான், ஐயானா பட்டிமன்றம், அவரோடு மட்டும் இன்னும் பேசாமல் இருக்கிறேன். தாயே எனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று வேண்டுதல் வைத்தேன். தாயுடைய கும்பாபிஷேகம் அன்றே எனக்கு அந்த வாய்ப்பே எங்கள் அண்ணன் ராஜாவினுடைய உருவிலே எனக்கு கிடைத்திருக்கிறது.
ஆய் ஆ
அவள் தாழ் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். நடுவர் அவர்களே, இவ்வளவு பெரிய மிகப்பெரிய கூட்டம், மிகச்சிறப்பான ஒரு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
ம்
இந்த கும்பாபிஷேகத்திற்கு உழைத்தவர்கள் யார் என்று விரலிட்டு பார்த்தால் அத்தனையும் ஆண்கள் தான்.
ஐ
அதில் மாற்று கருத்தை இல்லை, நல்லா கைதட்டலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா நோட்டீஸ் அடிச்சு ஊர் ஊரா போய் வசூல் பண்ணி கோபுரம் கட்டுற
ஆனால் ஒன்று சொல்லிடுறேங்க, இவர் சொல்றாருக்காக இங்கே கைதட்டிடாதீங்க, வீட்டுக்கு போய் சிரமப்பட வேண்டியிருக்கும். ஆ
நடுவர் கோபுரம் கட்டுனது ஆம்பளை, உள்ள செலவடைச்சது ஆம்பளை, மதில் சுவர் எடுப்பதும் ஆண்களே, வண்ணம் பூசுனதும் ஆண்களே, இவ்வளவு பெரிய மிகப்பெரிய செட்டுகள் போட்டதும் ஆண்களே, லைட்டு போட்டதும் ஆண்களே, நம்மளுக்கு மைக் செட் போட்டதும் ஆண்களே, அத்தனையுமே ஆண்களே.
ஆ அதே ஒரு பேப்பர்.
பெண்கள் என்ன பண்ணீங்கன்னு சொன்னா தீர்த்த குடம் எடுத்துட்டு அப்படியே தார் ரோட்ல வந்தீங்க, உங்களை அப்படியே ஜூம் கேமரா காமிச்சிட்டு 4 நாளா வட்டம் இடுது. அவ்வளவுதான் பெண்களுடைய வேலை. நடுவில் ஒரு குடும்பம் என்று சொன்னால் ஒரு அமைப்பு எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? யார் வேலை செய்யறாங்கன்னு பாருங்க. ஒரு ஆண் ஆணுக்கு பேசுறதுக்காக இல்லை, ஏனுங்க வீட்டு சாமானம் தீர்ந்து போய் 4 நாள் ஆச்சுங்க, இருமா வாங்கிட்டு வந்துடுற, குடு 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 குடுன்னு ஓடி போய் வீட்டு சாமானம் வாங்கிட்டு வருவாப்புல.
ம்
அப்பா நாளைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு லாஸ்ட் டேட்டுப்பா, பரவாயில்ல சாமி நாளைக்கு கட்டிடலாம், குடு குடு குடுன்னு ஓடி போய் ஃபீஸ் கட்டிடுவான். சாமி தீர்த்த தண்ணி மருந்து தீர்ந்து 4 நாள் ஆச்சு சாமி, இருமா சொல்லியிருக்கலாம் இல்லை, நான் வாங்கிட்டு வந்திருப்பேன் இல்லை, இருமான்ட்டு ஓடி போயிட்டு வருவான். அப்பா சொல்லுவார், ஏண்டா இந்த குமுதம் கல்கண்டு பேப்பரெல்லாம் வரவே இல்லையே. ஏப்பா வந்துரும்பா, நாளைக்கு தாப்பா வர்ற தேதி, நாளைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துறேன்ப்பா. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க, குடும்பத்திலே தாய்க்கும் தகப்பனுக்கும் மனைவிக்கும் மக்களுக்கும் அத்தனை வேலையும் ஓடி ஓடி உழைக்கின்றது குடும்பத்திலே கணவனை தவிர வேற யார் இருக்க முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள் பெரியோர்களே.
நன்றி இல்லாத ஆளுகளாக இருக்கும் போல இருக்கிறது. ஆ
ஆனால் மனைவிமார்கள் என்ன கேட்பார்கள் தெரியுமா கணவனை பார்த்து? பிரசவ வலி என்றால் உனக்கு என்ன தெரியும்?
ஆ
பிரசவ வலி நாங்கள் தானே அனுபவிக்கிறோம், அதை விட மிகப்பெரிய உழைப்பு இருக்கிறதா என்று கேட்பார்கள். அவர்களுக்கு சேர்த்து நான் இந்த மன்றத்திலே பதிவு செய்கிறேன். பெரியோர்களே, நீங்கள் உடல் அளவிலே ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பிரசவ அறைக்குள்ளே ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பிரசவ அறைக்கு வெளியே கணவன்கள் ஒரு உயிரை மட்டுமல்ல தாயையும் சேயையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வெளியே தவித்துக் கொண்டிருக்கிறானே, இதைவிட உழைப்பு வேற எங்கே போக முடியும்?
ஆ ம் ம்
யோசனை பண்ணி பாருங்க. அம்மாக்களினுடைய அடிவயிற்று தழும்புகளையே பேசிக் கொண்டிருக்கிறீர்களே. அருமைக்குரிய பெரியோர்களை, தாய்மார்களை சிந்தித்து பாருங்கள். அம்மாக்களினுடைய அடிவயிற்று தழும்புகளையே பேசுகிறீர்களே, அப்பாக்களுடைய கைகளிலே காப்பு காய்த்திருக்கிறதே, அந்த கரங்களையும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள்.
ஏ சரி
நீங்க மெக்கானிக் ஒர்க் ஷாப்ல போய் பாருங்க, அந்த மெக்கானிக் ஒர்க் ஷாப் பண்ண ஆம்பளோட கையை பாருங்க, அந்த கருப்பு கரிமு அந்த காப்பு. மூட்டை தூக்குறவங்க கிட்ட போய் பாருங்க, அந்த ஒரு கொக்கி வச்சிருப்பாப்புல, தூக்கி தூக்கி அவனுடைய முதுவை பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
ஏய் ஆ
தென்னை மரம் பனை மரம் ஏறுகிறார்களே, அவர்களுடைய காலை பாருங்கள், அவருடைய காலிலே காப்பு ஏறி இருப்பது உங்களுக்கு தெரியும். பால்காரர்களுடைய விரலை பாருங்கள், அந்த விரலிலே அவர்களுடைய காப்பு ஏறி இருப்பதை பார்ப்பீர்கள். நடுவர் அவர்களே, நான் சொல்லுகின்றேன், ஆண்களுடைய உழைப்புக்கு இயற்கை கொடுத்த கேடயங்கள் தான் அந்த காப்புக்கள் என்று நான் சொல்லுகிறேன்.
ஏய் ஏய்
நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு செருப்பு துவைக்கின்ற தொழிலாளியுடைய மகள் கவிதை எழுதுகிறாள். என்ன தெரியுமா? எனக்கு மறுபிறவி ஒன்று இருந்தால் நான் செருப்பாக பிறக்க வேண்டும். ஏன் தெரியுமா?
ம்
நான் பார்த்த வரைக்கும் எல்லோருக்கும் செருப்பை தைத்து கொடுத்த என் அப்பா ஒரு நாளும் அவர் போட்டதே இல்லை. அதனால் மறுபிறவி ஒன்று இருந்தால் நான் செருப்பாக பிறக்க வேண்டும். என் அப்பா அணிவதற்கல்ல, என்னை உப்பு மூட்டை தூக்கி வளர்த்த என் அப்பாவை சுமப்பதற்கு என்று ஒரு பெண் கவிதை எழுதுகிறார் என்று சொன்னால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.